வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு மீனை கனவில் கண்டால் என்ன பலன். அதாவது மீன் நம்ம வீட்டில் வளர்க்குற மாதிரியும், குளத்தில் நீந்திக்கிட்டு கொண்டு போகிற மாதிரியும், ஆற்றுல நீந்தி கொண்டு போகிற மாதிரியும், கடலில் நீந்தி கொண்டு போகிற மாதிரியும் இந்த மாதிரி கனவெல்லாம் வந்துச்சுன்னா அன்றைய தினம் ஒரு உற்சாகம் நிறைந்த நாளாக தான் அந்த நாள் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு வெற்றி நாளாக கூட எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மீன் பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றுல, ஒரு குளத்துல, அது கடலில் நீந்தி கொண்டு போகிற மாதிரிக்கே ஒரு கனவு வருது அப்படின்னா அன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டம், லாபங்கள் உங்கள் தொழிலில் அமையும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மீன் நீந்தி கொண்டு போகிற மாதிரிக்க உங்கள் கனவுல வருதுன்னா நீங்கள் முதலீடு ஏதாச்சும் செஞ்சுருந்தீங்கன்னா அது இடமா இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம். அதில் மிகப்பெரிய லாபம் அன்றைய தினத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மீன் இறந்து கிடப்பதா கனவு கண்டாலும் சரி, ஒரு கருவாடு அந்த மாதிரி கனவு கண்டாலும் சரி, அதெல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. உங்களுக்கு நடக்கக்கூடிய துன்பங்கள் உங்களை விட்டு விலகி போயிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.